அப்படியே சவுத் சைட்டில் போய்க்க எப்படி இருக்குமோ. Welcome ட்ரிங்கோண்டு. வணக்கம். வந்து விட்டுட்டினா உண்மையிலேயே நாங்களே எதிர்பார்த்து கொண்டிருந்தது.
டீ அப்படி வச்சுக்கொண்டு காய்க்கலாம்.
அப்போ இந்த குடி எங்க எடுங்க. ஓ
கருத்து சுதந்திரம் இல்லை மக்களே.
இவர் வந்து வீடியோல நல்லா கேட்பார், மற்றபடி
அந்த நண்டு பிடிக்கிறீங்களா இல்லையா?
போய் பிடிங்க ப்ரோ.
இந்த இந்த வேற சோல்ஜர்ஸ் ரெடியா? மீன் அந்த அந்த பெரிய மீன் ஒன்று இருக்கு.
அண்ணா யாழ்ப்பாணத்திலே இப்படி இடங்கள் இருக்கு.
யாழ்ப்பாணத்துல பிடிக்கிறாங்க கிடக்கு என்ன
அண்ணா இது என்னட்டு சாப்பிடுறது?
இது மட்டுமே. கடற்கரையில பார்த்தா அது ஒரு தனி அழகு. இப்போ போன ஃப்ளைட் எந்த தூரத்தில் பறக்குது, எவ்வளோ ஸ்பீடில் போகுது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ராக்கெட் லான்ச்சர் வச்சு அடிக்க போறோம், அடிக்க போறோம்.
கிங்கையா என்னையா நீங்கள் என்னையா நீங்கள் வீடியோவில் சாப்பிடுங்க, தேசி புளியை விட்டுட்டு சாப்பிடுங்க ஐயா, ஆகாடுங்க.
புள்ளிய விட்டுட்டு
அடுத்த போட் ரைடுக்கு ரெடியா வாரீங்களா?
ஆ
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தின் பதினேழாவது நாளில் இருக்கிறோம். ஏழாவது நாளில் வந்து எங்களுடைய நண்பர் ஜெஸ்ஸி வந்து வவுனியாவில் வந்தவர். வவுனியாவில் இருந்து ராசாத்தியில் வந்து வந்திருந்தார்.
உங்களோட பயணத்தை சிறப்பாக்குறதுக்காக வந்தேன்.
ராசாத்தியில் சொப்பன சுந்தரியில் வந்திருந்தார்.
சொப்பன சுந்தரி இல்லை.
விடியவே எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நேற்று உடுப்பெல்லாம் துவச்சி காய போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு இங்கால இன்றைக்கு மூதூரை நோக்கி ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ மூதூரில் இன்றைக்கு ஒரு இயற்கை ஃபார்முக்கு போக போகிறோம்.
ஓ அதாவது இயற்கை முறையில் இருக்கிற ஒரு ஃபார்ம், ஆடு மற்ற கோழிகள் அதெல்லாம் வளர்க்கணும்.
என்னென்ன என்னென்ன இருக்காங்க?
அதை தவிர்த்து வந்து அங்கே இருக்கிற கலப்பில் நாங்கள் போட் ரைட் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதை தவிர்த்து இரவில் பாபிக்யூ போட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கூ கூடுதலாக மூதூரில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆ
ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு இடம் இருக்கான்றது தெரியாது.
என்ன பேர் அதுக்கு?
நொக்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிடணும்.
ரைட், ஓகே.
நொக்ஸ் ஓ
இப்போ அங்கே தான் போக போகிறோம். போய் எங்களுடைய இந்த நாளை வந்து இன்றைக்கு அங்கே சிறப்பாக்க போகிறோம்.
சிறப்பாக போகிறோம்,
அதோட இன்றைக்கு இரவு வந்து நாங்கள் அங்கே தான் தங்க போகிறோம் தங்க போகிறோம்.
நாங்கள் போகிறோம். ம்
பின்னால் பார்த்தீங்கன்னா கிண்ணியா பாலம், இலங்கையிலேயே கடலுக்கு நடுவில் இருக்கிற மிக நீளமான பாலம் அப்படி என்ன சொல்லு.
ம் நீளமான பாலம்,
அப்போ எங்கட நயினாதீவு பாலம்?
நயினாதீவு பாலம். அது பாலம் என்று சொல்லல, அது கீழே நிலத்தோட தொடர்பு கேட்டுட்டு என்ன தெரியல என்னட்டு.
அப்போ
நல்ல கேள்வி.
சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூர்வம் இருக்கிற இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு வந்து எங்களுடைய வேன் வேனை வந்து வீடாக மாற்றி அதெல்லாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ராசாத்தியில்
அதில் பதினேழாவது நாள்ன்றதை இந்த இடத்துல குறிப்பிடத்தரோம். இதுதான் எங்களுடைய ராசாத்தி. விடிய குளிப்பாட்டி எவ்வளவு பளபளப்பாக நிற்குது பாருங்க.
உண்மையாவா?
ஓ ஓ விடிய எல்லாம் வடிவா கழுவி கிழுவி.
ம்
என்ன ஆ ஆ இன்றைக்கு வந்து சரத்தோட உடல் உழைப்பையா போடுவோம் போடுவோம் போடுவோம்.
நீங்கள் உடல் உழைப்பை போடுறீங்கள் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உடல் உழைப்பை போடுறீங்கள் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு.
அப்படி சொல்கிறார்கள் வந்து நேரம் இருக்கா வந்து பாருங்க தெரியும். ஆ ஆ ஆ எல்லாம் எல்லாரும் வந்து நேரம் வந்து நின்று ஒரு நாள் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க தெரியும்.
எல்லாம் படியங்கள் செய்கிறாங்க, படியங்கள் சமைக்கிறாங்கன்னு சொல்றீங்களோ இல்லையே, நீங்க என்ன செய்றீங்க? அதான் அந்த என்ன ராசாத்தி வெட்டுறது அதெல்லாமே ஃபுல் ட்ரைனிங்.
முதலாவது அந்த ஸ்டேரிங்கை வெட்டி பாருங்க, அதுக்கு பிறகு தெரியும். அது அது நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க திருப்புங்க திருப்புங்க, நான் திருப்புறதுக்கு பிறகு தானே போய் திருப்புறீங்க.
சரி, இன்றைக்கு சரத்தோட வலிக்கிட்டோம். எல்லாம் தோச்சாது காத்தோட்டமா இருக்கு.
நல்ல காத்தோட்டமா இருக்குண்ணே.
ஜிங்கு ஜிக்கா போவோம். ஓகே, எங்களை கரையில் பார்த்தீங்கன்னா முழுக்கிழமையை வந்து இந்த கருவாட்டுக்கு போடுவேன். நம்ம எக்கச்சக்க பெரிய கருவாடு உற்பத்தி வந்து இங்கால இருக்கு. போன முறை நாங்கள் தனிய காணொலி எடுத்த நாங்கள் ஃபார்முக்கு ராசாத்தி நிற்கிது. இது வந்து கனக்ஸ் ஃபார்ம்ன்ற ஒரு ஃபார்முக்கு வந்துக்கிறோம். இதில் வந்த உடனே இதுக்குள்ள பாருங்க இவ்வளவு இயற்கை அழகாக இருக்குன்னு. இந்த இடத்தால் அப்படியே நடந்து போகணும். ஒரு பாலம் மாதிரி செட்டப் பண்ணி செய்திருக்கிறோம். அப்படியே சவுத் சைட்டில் போய்க்க எப்படி இருக்குமோ இந்த கண்டல் தாவரங்கள் அப்படி எல்லாம் இருக்குது. இப்படி இதெல்லாம் வந்து போர்டில் எல்லாம் கூட்டி கொண்டு போனால் வந்து வேறு லெவலாக இருக்கும். இதில் வந்தவொடனே ஒரு welcome drink உண்டு. வணக்கம்.
எப்போ வந்த நீங்க?
நீங்கள் ரோட்டுக்கரையில் நிப்பாட்டினீங்க. ஆ,
எழும்பி நித்திரா எழும்பி ரோட்டுக்கரை நிப்பாட்டி இருக்காங்க.
இது அந்த சவுத் சைடில் போய்க்க அந்த இதில் போன மாதிரி இருக்கு.
மடுவில் ரிவர் மாதிரி இருக்கு.
ம், என்ன குடிச்சிங்க எனக்கு தெரியாம?
சரி, உங்களுக்கு வச்சிருக்கேன் நான்.
ஏன் யார் குடிச்சிட்டு போயிட்டு எடுக்கிறேன்?
அட பாத்தீங்களா?
எப்படி எப்படி எடுவேன்?
இதில் வந்து தேசிக்காய் தண்ணி வந்து வந்த உடனே.
அண்ணா தான் இந்த இது இந்த ஓனர்.
ஆ அண்ணா வணக்கம்.
ஓ, நான் ஒரு பார்ட்னர், இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ இருக்கு.
ஓ,
என்னண்டு எப்படி ஒரு ஐடியா ஒன்று வந்து செய்யணும்ண்டு?
இது ஐடியா வந்து எங்களை கொரோனாக்குள்ளான் கொரோனாக்குள்ள என்ன செய்யறேன்னு யோசிச்சு நாங்களாக ஒரு சர்வை பண்ணுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான்.
ஆ ஆ
நாங்கள் சும்மா பயிர் செஞ்சு கொண்டு இல்லை சும்மா மீன் பிடிச்சி கொண்டு டைம் வந்து எங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் சும்மா ஸ்டாப் பண்ணது
ஆ கொரோனா இப்போ பல பேருக்கு பல ஐடியாக்கள் கொடுத்துருக்கு.
ஐடியா எங்களை.
பல யூடியூபர்ஸையும் தோத்து தோட்டு வித்து.
அது இங்கால நல்ல ஒரு இயற்கையாக இருக்கு அண்ணா இங்கால பக்கம்.
அப்போ ஸ்டெண்ட் பண்ணக்குள்ள பிறகு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் வந்து ஸ்டே பண்ணிட்டு அவங்களும் இங்கே ஒரு இங்கே ஒரு கல்ச்சர் ஒன்றைக்கு சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி வந்து படுத்து கொண்டு சமைப்பாங்க.
ம் ம்
அப்போ அப்போ அப்படி சொல்லிட்டு இப்போ நான் நான் இன்னும் எல்லாம் வந்து ஒரு ஃபாரின் என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறோம். நீ அவங்களும் வந்து அவங்கள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணேன்.
ஆ ஆ
பிறகு ஐடியா வந்து டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்குவாங்க. படிப்படியாக இன்னும் செஞ்சு கொண்டு தான் இருக்கு. நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். அது வந்து கொண்டு இருக்கிறாங்க.
ரைட் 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 ஓகே. நாங்கள் ஒருக்கா அனுபவிச்சு என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
Farm stay. Yeah, yes sir, course.
இதில் தான் வந்து இந்த சமையல் ஏற்பாடுகள், பாபிக்யூ போடுறது அந்த மாதிரி இது எல்லாம் வந்து செய்வினோம். அதோட இரவு நாங்கள் இதெல்லாம் தங்க போகிறோம். இதில் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். மதிய சாப்பாடு பார்ப்போம், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வெள்ளை சோறு, கணவாய்க்கறி, இது வந்து மட்டி, இங்கே வந்து முருங்கைக்காய் பருப்பு போட்ட வெள்ளை சம் இது வெள்ளைக்கறி.
இப்போ பசுப்பாலில் வந்து டீ போட்டு தந்திக்கணும். அதோட இன்னும் ஒரு விஷயம் வந்து நேற்று பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வந்தது வந்து இலங்கைக்கு ஸ்டார்லிங்கின்ற கனெக்ஷன் வந்து கிடைச்சிட்டு பொதுமக்கள் பாவனைக்கு வந்து விட்டுட்டினோம். உண்மையிலேயே நாங்களே எதிர்பார்த்து கொண்டிருந்தது.
டீ அப்படி வச்சுக்கொண்டு காய்க்கலாம்.
அப்போ இந்த குடி நாங்களே எதிர்பார்த்து கொண்டிருந்தது என்னென்னா வந்து எங்களுக்கு இன்டர்நெட் வந்து மிகவும் முக்கியம். போகிற இடங்கள்ல வந்து இன்டர்நெட் கிடைக்குது இல்லை, வீடியோ எடுத்துகிட்டு வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கே ஒரே ஹரைச்சலாக இருக்குது. என்ன செய்வோம் என்ன செய்வோம்னு யோசிச்சு கொண்டிருந்தனால இப்போ இந்த ஸ்டார்லிங் வர போகிறேன்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் வந்த பிறகு அது இந்த பேக்கேஜின் விலையை கேட்டு தலை இடித்து கொண்டிருக்குது. ஏன்னா வந்து அதுக்கான டிவைஸ் வந்து டிவைஸ் பண்ணுறேன்னா வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் அந்த டிவைஸ் வருது. அதோட ஐம்பது ஜிபி பேக்கேஜ் இருக்காம். அந்த ஐம்பது ஜிபிக்கு வந்து மாதம் பதினையாயிரம் கட்ட வேண்டியிருக்கு. அதை விட அன்லிமிட்டெட் பேக்கேஜ் இருக்குது. இலங்கை காசுக்கு வந்து மாதம் முப்பதினாயிரம் ரூபாய் கட்டினா வந்து அந்த அன்லிமிட்டெட் பேக்கேஜை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லியிருக்கணும். நான் யோசிச்சு நான் கட்டாயம் ராசாத்திக்கு வந்து ஸ்டார்லிங் கனெக்ஷன் கொடுக்கலாம் பூட்டலாம்னு பார்த்தேன். ஆனால் அந்த பேக்கேஜ் மந்த்லி பேக்கேஜ்ன்றது வந்து முப்பதினாயிரம்ன்றது என்னென்னு சொல்கிறது, ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவுக்கு இருக்குது. அந்தளவு மாதம் மாதம் எங்களால் இயலாது. அதான் என்ன செய்வோம்னு யோசிச்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் போகிற இடங்கள் இருக்குது தானே, எல்லாமே வந்து பின்தங்கிய இடங்கள், மலைகள் இருக்கிற இடங்கள், மற்றது மரங்கள் இருக்கிற இடங்கள், அந்த இடங்களில் கவரேஜே பெருசாக இருக்காது. இப்போ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து பெரிய ஒரு சிரமமாக இருக்கும். இந்த ஸ்டார்லிங் போட்டால் வந்து நல்ல ஸ்பீடாக போகும். இப்போ எங்களோட நெட்ஒர்க்குக்கு ரெண்டு எம்பி மூணு எம்பி தான் அப்லோட் ஸ்பீட் வருது. மூணு எம்பி ஏ மேக்ஸிமம், அதை விட கேபி கணக்கெலாம் போய்கொண்டிருக்கு. ஆனால் ஸ்டார்லிங்கில் வந்து கிட்டத்தட்ட பத்து எம்பி பதினஞ்சு எம்பி கிட்ட அப்லோட் ஸ்பீடுகள் எல்லாம் இருக்கும். பூட்டோணுமென்ற ஒரு ஆசை, பார்ப்போம் அதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்குதா இல்லையான்னு தெரியலை. இப்போ இப்போ கணக்கு பேர் ஆர்டர் பண்ணி கொண்டிருக்கணும். ஆர்டர் பண்ணி அவன் அனுபவத்தை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஸ்டார்லிங் பற்றி யாராவதுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கட்டாயமே எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்.
சொல்லு சொல்லு.
அது வந்துட்டு அந்த டிவைஸ் வாங்கணும்.
ஆ
மொத்தமாக அது வந்து அறுபதாயிரம் ரூபா.
ஆ
அந்த மூவிங்கில் இருக்குதுன்னு சொன்னால் மாதம் அன்லிமிட்டெட் முப்பதாயிரம் ரூபா. சாரி ஓ முப்பதாயிரம் ரூபா.
ஆ
ஃபிக்ஸ்டாக வச்சுருந்தா பதினையாயிரம் ரூபா. அப்படி முப்பதாயிரம் தானாமா?
ரிக்ஷா வச்சிருந்தாலும் முப்பதாயிரம் தான். ஆ
ஆ அதான் அப்போ தெரிஞ்ச உடனே தெரியலைன்னு சொல்கிறீங்க.
அது
மேலதிகமாக யாராவது தகவல் தெரிஞ்சதுண்டா ஃபோன் பண்ணுங்க. அலசினாக்கு ஃபோன் பண்ணுங்க.
அது பூட்டினாக்கள் அனுபவம் சொல்லு.
அலசினா நம்பரை சொல்லுங்க, நம்பரை சொல்லுங்க.
இலங்கையில் பூட்டி அனுபவம் இருக்கிறார்கள்ட்ட இப்போ நாங்கள் கருத்து கேட்டு தான் நாங்கள் செய்யணும்.
அதான் அதான் சும்மா கவரேஜ் வருமா இல்லையாண்டெல்லாம்.
எடுத்த உடனே அவ்வளோ காசு. அதான் அதான் ஏன்னா எங்களுக்கு போகிற இடங்கள்ல ரெண்டு எம்பி கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்குது.
ஓ
அது பதினஞ்சு பதினாறு எம்பி அப்லோட் போவோம்னு சொல்லிக்கணும்.
சைபர் ஏழு ஏழு சைபர் ஆறு ஒன்று இருபத்தஞ்சி பதிமூணு அலசினான நம்பர் அடிங்க.
பிள்ளைங்கள எங்கே கேப் கிடைக்குமென்னு பார்த்து விட்டுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இங்கால குரங்குகள் எல்லாம் ஓடி தெரியுது. ஆனால் இந்த குரங்குகள் வந்து இங்கால இந்த தண்ணியை வந்து தாண்டி வராதுன்னு சொல்லிக்கணும். நண்டு வளைக்கணுமா
என்னண்டா இதுக்குள்ள லண்டன்ல பிடிக்கிற சின்ன சைஸ் இதுக்கு வச்சு வளர்ப்பினம் பெருசா வச்சு விட்டா
மட்கிரப்பா எங்க எடுங்க. ஓ அது பெரிய விலை உண்டு உண்டு உண்டு.
ஆ வராது.
இவ்வளோ பெருசு ப்ரோ, இவ்வளோ பெருசு.
ஒன்றே பதினையாயிரம் வரும்.
தனியா ஒரு கிலோவா நின்றா பதினஞ்சு
அப்ப என்ன செய்வோம்? ரெண்டு எடுத்து வித்த மாதிரி இருந்தா ஸ்டார்லிங் வந்து கூட்டலாம்.
தூக்குங்க. இங்க
தூக்கலாம், தூக்கினா
எந்த டென்ட் எடுத்து வித்த?
ரெண்டு ரெண்டு நண்டு ரொம்ப இவ்வளோ பெருசு இது.
அந்த அந்த நண்டை பாரு. ஐயோ
அது இல்லை, அது திண்டு சாப்பாடு
அந்த அந்த அது எந்த ஐயோ எங்கட தாத்தா அப்படி ஒரு நண்டொண்டு வேண்டி அந்த அந்த வேற நண்டப்பா.
நண்டு தான் பண்ணிட்டு வந்தவரா இல்ல
என்னடா என்னடா
ஏன் என்ன கையை பிடிங்க, தள்ளி விடாங்க, விழ விழுத்தாங்க என்ன, விழுத்தாங்க விழுத்தாங்க என்ன, நாங்கள போறேன்.
அந்த வடிவேல் பைக் ஜோக்ல எப்படி இப்படி தெரியுமா தெரியும்?
இவன் அந்நியனாயிருப்பான். ஒரு கேமரா திறந்தோன்னு அம்பி ஆயிடுவான்.
அப்படித்தானே ப்ரோ நீங்களும்? அப்படித்தானே நீங்களும்?
இவரும் அப்படித்தான்.
ஆ எல்லாரும் அப்படித்தான்.
நீங்க வந்துட்டு நேர்ல ஒழுங்கா அப்படி கதைக்கிறீங்க இல்லையா, வீடியோல மட்டும்தான் கதையில கதைக்கிறீங்களா எல்லாம் சொல்லிடுறாங்க.
இவர் எப்படி தெரியுமா? இப்ப
நேர்ல வாங்க, வந்து நில்லுங்க, வாங்க பழ வாங்க பழகலாம், வாங்க பழகலாம்.
இப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். நீங்க வந்து வீடியோல அமைதியா இருப்பீங்க, நார்மலா ஓகே கதைப்பீங்க.
இதுல இதுல பிடிங்க.
இங்க பாருங்க, இவர் கதைக்கு திருப்பிட்டு வரப்பட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா
அதான் திருப்பி நீங்க பாத்தீங்க,
இது சரி சார்.
பாத்தீங்களா?
கருத்து சுதந்திரம் இல்லை மக்களே.
ஆ இவர் வந்து வீடியோல நல்லா கதைப்பார். மற்றபடி ம் அந்த அந்த நீ அண்ணானால ஒருத்தர் இருப்பாரு, நான் ராஜபரம்பரை ரெண்டு பேர். சும்மா ஜோக்கு
இப்ப இப்ப அந்த நண்டு பிடிக்கிறீங்களா இல்லையா?
போய் பிடிங்க ப்ரோ.
கைக்கு போனுகள் எல்லாம் கிடக்கு.
அது இந்த
அதான் செம பெருசா இருக்கு ப்ரோ.
நண்டு நண்டு பிடிச்சா துண்டு, நண்டு பிடிச்சா துண்டு விழும் ரெண்டு பேருக்கு. அந்த இதுகளுக்குள்ளே நிக்கு.
ஆ விரல் விரல்
இந்த இடத்துல சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு போட் ரைடு ஒன்று போக போகிறோம். நீங்களும் வந்தீங்கன்னா இப்படி எல்லாம் விஷயங்கள் எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர் விளக்கம் வந்து கீழே கொடுப்போம். இந்த இடத்துல நான் வந்து போட் ரைடு.
சும்மா வந்து பார்க்கட்டும்.
அலஸ்டின் ப்ரோ கவனமா.
அது என்ன பாட்டு? என்ன பாட்டு? என்ன பாட்டு?
ஓரம்போ ஓரம்போ ஆ
பல வினைகள் பல வினைகள் செய்தவளே மாயவனின் மலையோ கவனமா நீங்க போறதா?
ஏற வேணா. ஏய் சுனா சுனாமிலே சும்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய் ஏய்
சுனாமில ஸ்விம்மிங்
ஒட்ட ஒட்ட போடுங்க, ஒட்ட போடுங்க, ஒட்ட போடுங்க.
என்ன கையை பிடிச்சோனே?
என்ன தாண்டுறீங்க இல்லையா?
இந்த இந்த வேற ரைட் வா, தாண்டிட்ட வேற.
அப்படி முன்னுக்கிறீங்க அதுல
ஓ
உங்களை முன்னுக்கு இருக்கிறோம்.
நடுவுல இருக்கும்.
ஏன்னா
ரைட், எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று கிடைச்சிருச்சு. நீ என்ன சரத்தோட வர? ரெண்டு சரம் பறக்க போதா?
குதி குதி குதி.
அவனுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம்.
அவர்
சோல்ஜர்ஸ் ரெடியா?
எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
நானும் இப்படி இப்படி ஆடுனா போட்டு இப்படி இப்படி ஆடும். சரியா? என்னதான் இருக்கா இவன் அவ்வளவு விஷயமும்.
அண்ணன் ஒரு பக்கம் சரிந்தால்
அண்ணே, நான் இதுல ஓரளவுக்கு எல்லாரும் ஓரளவுக்கு சமாளிச்சு நீந்திடுவோம். உங்களுக்கு நீச்சலும் தெரியாது.
நீச்சல் தெரியாட்டி விட நாங்க செய்வோம். நானே
லைஃப் ஜாக்கெட் தரல.
இந்த இடங்களை பார்க்க நாங்கள் அந்த காலி சைட் போய்க்க ஒரு அந்த மேங்க்ரோவ்ஸ் இதுக்குள்ள போனாங்க.
ஏன் காலியன்றீங்க?
மடுகங்கை மதுகங்கை
உங்களோட யாழ்ப்பாணத்திலே இருக்கு பண்ண பக்கம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கு, ஆனால்
ஆ அதை
மடுகங்கை என்ன அது?
மடுகாங்க.
பயன்படுத்த தெரியாம இருக்கிறாங்க.
அப்ப என்ன செய்வோம்?
அதை நாங்கள் உருவாக்கணும்.
உருவாக்கணும் வேண்டாம், வவுனியாவில இருந்து உருவாக்குவா.
உருவாக்குவேன் வவுனியால்
சரி நாங்க
ரைட், படகு வந்து வெளிக்கிடுச்சு.
இல்லாம
எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. கோரசார சத்தம் கொடுக்குது.
அப்படியெல்லாம் கத்தல.
செலவா.
சரி, சமூக மெல்ல மெல்லமா இந்த நிலையில போனாதான் சூப்பரா இருக்கு.
வாவ், சூப்பரா இருக்கு. இப்போ இங்க இருந்து வாக்கி தான் எல்லாரும் பொடியாங்க. ஹாய் சொல்லிடுவா.
ஓ
இந்த நங்கூரம் இருக்குல்ல, அந்த நங்கூரத்துல
இதெல்லாம் ஆழமா அண்ணா?
அந்த ஸ்விம்மிங்க காட்ட பாருங்க.
இதெல்லாம் ஆழமா?
அண்ணா முதல்ல இருக்கா? முதல்ல
அனகொண்டா ஒன்லி.
ஓ மீன் பாய் மீன் பாய் இது அதுல எல்லாம் மீன் பாய்.
ஐயோ, நான்
மீன் மீன் நியாயமான கயல் மீன் கிடக்கு.
சீயா கயல் மீனா?
கயல் கயல்
சரி, நான் அப்படியே முன்னுக்கு போய் நிப்பாட்டுங்க.
இது என்ன ஜப்பான் மீனா இருக்கும் போல இருக்கு.
சரி, கோபுரம் விட்டுறாது, முன்னுக்கு போங்க.
கயல் சிறையாளர் சிறையாளர் சொல்லுவாங்க.
ரைட், இங்க பாத்தீங்கன்னா இதுதான் அந்த காயன். நீ யாரா மறைக்குமடா மறைக்குமடா. இங்க பாத்தீங்களோ மறைச்சிட்டாங்க.
வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து பக்கத்துல வந்து இந்த
ரைட், எப்படி இருக்கு பாருங்க. வாவ், சூப்பரா இருக்கு.
போனேசண்ணா
மேங்க்ரோஸ் மேங்க்ரோஸ்
மேங்க்ரோஸ்
போனேசண்ணா இந்த போல வீடியோ எடுங்க.
அதுல இருக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
போனேசண்ணா நல்லா இருக்கு. போனேசண்ணா
உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டல் தாவரங்கள் எல்லாம் இருக்குது.
போனேசண்ணா போனேசண்ணா கேட்காங்க இருக்கு.
ஆனா யாழ்ப்பாணத்திலே இப்படி இடங்கள் இருக்கு.
யாழ்ப்பாணத்துல எப்படி இடங்கள் கிடக்கு என்ன?
எந்த போன்
எவ்வளவு இருக்கு ப்ரோ அந்த பண்ண பக்கம் எல்லாம்.
ஆனா இது இதுல எல்லாம் ஒரு இளநீ கடை போடலாம், இதுல எல்லாம் ஒரு ஒரு இதுகள் வந்து செய்யலாம்.
அதான் சூப்பரா இருக்கு.
ஆனா இங்கால இருக்கிற இந்த இதுகளெல்லாம் வந்து நல்லா இருக்கு.
அண்ணா இதுல புவனேசண்ணா
நல்ல அடர்ந்த ஒரு மேங்க்ரோவ்ஸ் ட்ரீயா இருக்கு.
புவனேசண்ணா
நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலா இருக்கு. இதுகளெல்லாம் வந்து கண்டல் ஒதுக்க காடுகள்னு சொல்லிவிடும்.
போதும் போதும்
கூடுதலா அடம்பன் அங்கால சைட் எல்லாம் வந்து கணக்கு இருக்கு.
போடுறாங்க.
அதோட பருத்துற சைட்லயும் வந்து இப்படியான இதெல்லாம் வந்து நாங்கள் கண்டாங்க. ஆனா இதே வேலை ஒரு வளமா பயன்படுத்தி அதை ஒரு டூரிஸ்ட் பிளேஸா வந்து மாத்தி இருக்கிறோம். அதான் ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். திருகோணமலை மூதூர் பகுதியில இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
அது வாய்ஸ் இதுதானே போடுவாங்க, கத்துற கேட்காது.
இப்படியான இடங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலையும் இருக்கு. கட்டாயம் யாழ்ப்பாணம் பண்ணை பகுதி, பருத்துறையில எல்லாம் இருக்கு.
ஓ ஓ வருவாங்க வந்தானே விளாசா இருக்குல்ல.
ஆனா நாங்கள் வந்து கண்டுகொள்றையில. ஆனா இந்த பகுதிகள் எவ்வளவு அழகா ஒரு என்னன்னு சொல்ற சில இடங்களை பார்த்தோம்னா ஆடு
கயரண்ணா
குப்பைகள் இல்லாம பொழுது என்ற பாவனை இல்லாம எல்லாமே நல்ல ஒரு இயற்கை அழகா இருக்கு. இதே நகரப்புறங்கள்ல இருக்கிற அண்டின கடற்கரையை பார்த்தோம்னா அவ்வளவு பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாமே வந்து சரிந்து போயிருக்கு. இந்த இயற்கையை வந்து நாங்கள்லாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கு.
இந்த இடத்துல எல்லாம் கேம்பிங் பண்ணக்கூடிய மாதிரி
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சமதரை புல்கள் எல்லாம் வருது, மாடெல்லாம் நிற்குது.
பாத்தீங்கன்னா இந்த முறை இவையில் வராட்டி நான் வந்து இதுல கேம்பிங் பண்ற மாதிரி தான் எல்லாம் வந்து பச்சை வெளி.
இந்த இடத்துல மீன் பிடிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். பிடிக்கக்கூடிய சாத்தியங்கள் இருந்தால் நாங்கள் பிடிப்போம்.
குறிப்பா என்ன பகுதினா மூதுரண்ட பகுதியா நிற்கும். மூதுரண்ட பகுதி
நண்டு இருக்கா? நண்டு இங்க வேறங்க மீன் பிடிச்சு வந்தீங்கன்னா
அழகா இருக்குது.
இதுல வந்து மீன் இருக்கான்னு சொன்னீங்கன்னா பெரிய மீனா. இந்த மீன்கள் மட்டியல் புறகி கொண்டிருக்கணும். அவைகள்ட்ட வந்து நாங்கள் மீன் வேண்ட போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டி வந்து இந்த மட்டி
இந்த இதில் வந்து மட்டி ஒரு பேக் ஒரு பேக்காக கட்டி வச்சுக்கணும்.
இந்த கலப்புல வந்து
இருக்கா மீன்? அந்த அந்த பெரிய மீன் ஒன்று இருக்கு. அந்த அந்த இருக்கு.
இது என்ன மீன்?
பள்ளத்தை பாருங்க.
பாபிக்கு போடலாம்.
ஆ என்ன
பாபிக்கு போடுற மீன் தானே
இப்போ இந்த இப்போ இந்த இடத்துல வச்சு உடனடியாக பிடிச்ச மீன் வேண்ட போகிறோம்.
பிடிக்கணுமா பிடிக்கணுமா?
வந்துட்டோம். அந்த போட்டை நிப்பாட்டின ஒரு பெரிய ஆ நின்றுட்டு நின்றுட்டு
மீன் வாங்க வந்த யூடியூபர்
மீன் பார்த்தீங்க நடு களை
ஆனா முதலே இருக்காங்க இல்ல தானே?
முதல்ல குதிச்சு பாருங்க.
இந்த காலை கீழே விடுற யோசனையா
குதிக்கிற ஐடியா இருக்கா?
குதிக்கிற ஐடியா சதுப்பு நிலம்.
இதுக்கு கட்டாயம் முதல்ல இருக்கும். இவ்வளோ ஆல்பம் பாருங்க, கழுத்துக்கிட்ட ஆல்பம்
எங்க எல்லா எல்லா ஊரும்
இதுல வந்து பாத்தீங்கன்னா
கரையோரமான்றபடியா வந்துட்டு இதுல ஆழம் இருக்காதுன்னு நினைச்சேன்.
நாங்க மோது
நாங்கள் இது ஒரு சின்ன உயரமா இருக்கும்.
அந்த கட்டையை தான் பிடிச்சு கொண்டு
அங்க பாருங்க, அந்த அண்ணா தாக்குது அப்படி.
இங்க மஜம் மீன் இல்லையா? அப்ப தாங்க நீங்க மீன்
அது விற்கிறதுக்கு இல்லாட்டி எங்களை தாங்க, நாங்கள் பாபிக்கு போடுறோம்.
தாங்கனே தாங்கனே.
ஒரு ஆள்
ஃப்ரீயாக தான் ஒன்றும் செய்யலாம்.
நீங்கள் இந்த ஹெல்த்தியா சமைச்சு சாப்பிடுங்க.
எத்தனை இருக்கு?
இது வந்து மட்டியில் பெருசு, இதுக்குள்ள நல்ல பெரிய தசை இருக்கு.
இதை விட சரி.
இங்கே கிட்ட காணுங்க.
உடைச்சா அதுக்குள்ளதான் மட்டி இருக்கு.
நீங்கள் விழுத்துறீங்க, அவையில் கஷ்டப்பட்டு பொறிக்கணும், நீங்கள் விழுத்துறீங்க. இதில் பார்த்தீங்களா, இதில் இந்த இதெல்லாம் வந்து ஒவ்வொரு
குவாட்டி
சின்ன சின்ன பிள்ளைன்னு சொல்றாங்களா?
ஒரு இதாக இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து அந்த ரச்சி மாதிரி தான் இருக்கும், மட்டின்டை தான். இதெல்லாம் இந்த இது
எது குவாட்டி?
இது குவாட்டி, இது மட்டி இல்லை, குவாட்டி.
குவாட்டி குவாட்டி
குவாட்டி பெருசு.
அப்படி என்ன என்ன இது என்னன்னு சாப்பிடுறது?
இது வந்து கடலில் கிடைக்கிற தங்கம்னு சொல்லிவிடும்.
ஆமா, என்ன என்ன சாப்பிட்டா மட்டியா
கடல்ல
என்ன
குவாட்டியா?
மட்டி மட்டி. ஆனா இது என்னன்னு சாப்பிடுறது?
இது மட்டி
மீன் செதையை எடுத்து அவிச்சு போட்டு பொரிக்க சட்டை பிடிக்கும்.
ஆ வச்சுக்கோங்க.
சட்டப்படி
பொறிக்க சட்டப்படி இருக்கு. என்னடா அப்படி ஆள் பக்கத்துல இவ்வளவு தாக்குது இந்த கடவுள்.
எப்படி அது பாக்குறது?
அப்ப இதுக்குள்ள நடுவுல எப்படி தாக்கும்?
தாழ்ப்பு குறவு.
மத்தில போகுது, மத்தில போகுது.
இது ஆல்பம் குறைவா மேடம்?
மிச்சம் எல்லாம் இடமும் ஆல்பமா? இதை விட முதல்ல இருக்கா? முதல்ல இருக்கா?
நீங்க சும்மா முதல்ல இழுக்கிறீங்க.
சொல்லினோம்டா இந்த இடம் வந்துட்டு ஆழம் ஆழம்ண்டா அவ்வளவு ஆழம் இல்லை, குறைஞ்ச ஆழமா.
முதல்ல பாபிக்கு போடுவோம் தான்டா.
ஆனா இதுவே சரியான ஆழமா இருக்கு. நடுவுக்கு எல்லாம் பயங்கர ஆழமா இருக்கும்னு நினைக்கிறேன். நடுவே எல்லாம் எத்தனை அடி ஆழமா இருக்கு?
அதுல ஒரு எப்படி
உங்கள அளவுக்கு மூன்று நாலு.
ஓ
இது வந்து கிலோ எவ்வளோ போகும்?
கிலோ ஒரு ஒரு கொத்து இருநூறுவா, ஒரு கொத்து எண்ணூறுவா.
எண்ணூறுரூவா.
ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்து தசை எடுத்து போட்டா அதை விற்பீங்களா? ஒரு கொத்து, ஆ ஒரு டின் ப்ரோ, ஒரு பேடி பேடி பேடி
ஓ
ஆ ரைட் ரைட்.
இருநூறுவா.
ஆனால் கஷ்டம்தான் பாருங்க, ஒரு கொத்து எடுக்கணும்னா வந்து வெயில்
எண்ணூறு.
இன்றைக்கு நாங்கள் கொண்டு உடைச்சு பார்க்குறோம்.
கணக்கு இதில் எடுத்து அவிச்சு.
அதான் கொண்டாங்க, அது எடுக்கணுமா? உண்டு. ஓகே, கொண்டாங்க, உடைச்சு பார்ப்போம்.
அண்ணா நீங்க மீன் தரையில ஏமாத்திட்டீங்க.
ஒரு மீன் தான். மீனா
அக்கறைக்கு வந்து எடுக்கலாமா மீன்?
அக்கறை.
சரி சரி, ஓகே ஓகே, நன்றி.
ஆ பாய், வவுனியால சந்திப்போம்.
சரி ஓகே.
சரி, இப்போ இந்த இடத்துல உங்களோட தேவைக்காகத்தான் நான் மீன் பிடிச்சி
அவர் வவுனியாவுக்கு வந்தா தானே.
வந்தா
வச்சிருந்தேன். அக்கறைக்கு வந்தோம்னு சொன்னா உங்களுக்கு மீன் தாரண மாதிரி சொன்னேன்.
அண்ணாக்கள் வடிவா தாராளம்.
நல்ல அழகான இடம் பாருங்க. இதுல கணக்கு பேர் வந்து தொழில்களை நம்பியும் இருக்கணும். இப்படி மீன்பிடி, மட்டி, அந்த மாதிரி இடம்.
கால் பொடி பொடி என்ன கால்?
கால் தானா அது?
ஓ, இங்கால காலை வருது.
ஓ கால்
ஹாய்.
பாடாம்பே.
காலால தான் எடுக்கிறாங்க என்ன?
ஓ, காலாலேயும் கையாலேயும் ஆராய்ச்சி ஆராய்ச்சி எடுக்கும்.
நைஸ் நைஸ். மீன் தானே போடுறாங்க.
கொஞ்சம் ரிவர்ஸ்லாம் போகுது.
இங்க அவங்க இல்ல இல்ல சொல்றாங்க.
இல்லை இல்லை சார் பாரு.
இல்லைன்னு சொல்லுங்க. மீன் ஒரு மீன் தான் முடிவு
அண்ணா மீன் தர மாட்டாங்களா?
மீன் இல்லையா?
இல்லையா?
இல்லை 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 நீ மாறு.
இந்த சூரிய அஸ்தமனத்தோட இதில் போக நல்ல ஒரு அமைதியான ஒரு மன
சூரிய அஸ்தமனம் வேண்டாம், உதிக்கிறது இல்லை
சூரிய உதயம் தான் உதிக்கிறது, சூரிய அஸ்தமனம் வேண்டா சூரியன் மறைகிறதப்பா.
அஸ்தமனமா?
என்ன பாவம், ஐயோ நான் அப்படியே போட்டுருவேனா?
அண்ணா மன்னிச்சு.
இதெல்லாம் பட்ட மாட்டேன் தெரியும், ரீடேக் எல்லாம் இல்லை. பார்த்தீங்களா ஜெ ஜெஸியை பாருங்க எப்படியெல்லாம் கேட்குது. நல்ல ஒரு அமைதியான நல்ல ஒரு இதாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இப்ப கடற்கரை போறோம், ஒரு பீச் அடிக்க போறோம்.
இப்போ இது வந்து அந்த ஆ அந்த பீச்சுக்கு பேர் அதான், பீச்சுக்கு பேரே அதான், இல்லாட்டி பிரைவேட் பீச்.
நாங்கள் ப்ரைவேட்டாக
இதுல இருந்து அங்கால வந்து கடற்கரை இருக்கு. ரெண்டுக்குமே வந்து ஒரு தொடர்பு இருக்கு. அந்த பகுதியில் போனா வந்து
போட்டு விடாரு.
போடுங்களேன்.
போட்டுங்களேன். வெளியில போடா, உள்ள போடவா? கடைக்கு போடுங்க. ஆ ரைட். யார் ராசாமி? எங்க எந்த எந்த கடல்ல வந்தீங்க?
இங்கால பார்த்தீங்கன்னா இப்படியான பெரிய இதெல்லாம் இருக்கு, மட்டியும் இருக்கு.
இல்லை மட்டியும் எடுக்கலாம். இல்லை
மட்டி எடு மாறு முப்பது மட்டி ஒன்று எடுத்து காட்டுங்கண்ணே.
இங்க பாத்தீங்களா ஜெசி? நான்
அதில் இருக்கட்டும்.
காலால் கிண்டி கிண்டி எடுக்கிறேன் என்ன. இப்போ வந்து அண்ணன் எங்களுக்கு மட்டி எடுக்கிறது எடுத்து என்ன மாதிரி எடுத்து காட்ட போகிறேன்.
இப்படிதான் இருக்குது, இப்படிதான் ஐட்டம் இருக்கு.
இந்த இடத்துல இந்த அண்ணா வந்துட்டு மட்டி பிடிக்கிறார். மட்டி வந்து காலால
இப்போ ஒரு ஒரு இடங்களையும் ஒரு ஒரு பேர், ஏரல் மட்டி அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து மட்டி தான் கூடுதலாக காணப்படுதான். ஆ இப்படியா இருக்கும், ரைட்டு. நான் அந்த சிப்பி மாதிரி இருக்குமென்னு நினைச்சேன்.
பெருசு பெருசு இருக்கு.
ஓ இது வடிவாக இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே வர்ற ரச்சி சாப்பிட்லாம். இன்றைக்கு மதியம் நாங்கள் சாப்பிட்ட நாங்கள் அது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
காலில் பெருசு இருக்கு.
ஆ இதோ இதே மாதிரியா வரும் இல்லாட்டி நான் ஆ ரைட் ரைட் ரைட்.
பெருசு வரும் நிறைய கிடக்கு காலில் கண்டு அந்த குவாட்டி கடை.
மட்டி குவாட்டி இந்த இதான் மட்டி.
அது பெருசு
மட்டி சுட்டதடா. அண்ணா பிரிச்சு காட்டுங்களேன்.
பிரிக்காது, நார்மலாக பிரிக்காது, அவிச்சாதான் பிரியும்.
ஓ
எங்க என்ன போறோம் நாங்கள் இப்ப?
கடற்கரை
துபாய்
ஆ ரைட் ரைட்.
துபாய்.
அங்கால கடைக்கு விழுந்தா துபாய்.
துபாயா?
இங்கால ஒரு கடற்கரைக்கு வந்துருக்கிறோம். வா எப்படி இருக்கு பாருங்க. சூரிய அஸ்தமனம் சூரிய உதயம் எல்லாமே கடற்கரையில் பார்த்தா அது ஒரு தனி அழகு. அது சொல்ல வார்த்தை இல்லை, நேரில் அனுபவிக்கிறார்கள் அதை ரசிக்கிறார்களுக்கு தான் தெரியும். அலைகள் இல்லாத ஒரு கடல். ஆ திருகோணமலை இங்கால போகுது என்ன?
ஹாபர் எல்லாம் பக்கத்துல இருக்கு.
ம்
இப்படி இன்றைக்கு வந்து இப்படி இது ப்ரோ.
அதை சுற்றி தான் வருவீங்க இவ்வளோ வரும்.
ம் பக்கத்தில் வந்து தான் இந்த இதில் நிற்கிற போ போட்டுகள் இருக்குது தானே, இந்த சரக்கு கப்பல்.
ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் கடலுக்கு
இதில் ஒரு ஒரு ஆள் மெசேஜ் பண்ணியிருந்தவர் தண்டை போட்டும் நிற்குது அண்டு தண்டை கப்பல் நிற்குது அண்டு தான் அந்த ஏஜென்ட்.
தண்டை கப்பல் நிற்கிறோண்டோ இல்லை கப்பல் வச்சிருக்க அளவுக்கு வசதி வரும். ஆ
எங்களுக்கு சில வேளை அந்த போர்டில் ஏறக்கூடிய அனுமதிகள் கிடைக்கும். கிடைச்சா உங்க உங்களுக்குமே வந்து சுற்றி காட்டுவோம்.
அதுக்கு சின்ன பிள்ளைங்க அடிக்கிறாங்க ப்ரோ.
இந்த சூரிய அஸ்தமனமாக இதில் ஒரு படம் கொண்டு போகுது பாருங்க. அவைகள் கையால் வலிச்சு கொண்டு போயின்னு போய்க்க பாட்டு படிக்கிறது இங்கே மட்டும் கேட்குது. எவ்வளோ ஒரு உயிர் ஆபத்துகள் இல்லை இந்த தொழில், இந்த மீன்பிடி. இல்லை இது ஏதோ போய் சொன்னவன் காடு குவார்டரா இதுக்குள்ளே இருக்கிறது தான் சாப்பிட்றது.
இல்லை குவார்ட்டர் மட்டின்னு ஒரு இனம் தானே வரும். ஒய்ஸ்டர் இந்த இதுதானே நாங்கள் அந்த ஒய்ஸ்டர்ன்றது இனம் தானே வரும்.
ஓ, இதுதான் மத்தியானம் சமைச்ச போல.
ஓ இது இதில் இது சமைக்கிறது இது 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 மட்டி, அது இது பெருசு தான் குவார்ட்டர்.
சாப்பிடுங்க அப்படி பச்சையா. சில பேர்
பச்சையானா அது அது வந்து மெட்டது இல்லை, அந்த கடல்ல இருக்கும் பெருசு.
சில பேர் வீடியோ வீடியோவில் சாப்பிடுங்க, தேசி புளியை விட்டுட்டு சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
தேசி புளியை விட்டுட்டு தேசி புளி என்ன சாப்பிட்டு பாப்பா நான் ட்ரை பண்ணி
தேசி புளி புளி தரவா? கொஞ்சம் வேர்வையை விட்டுட்டு சாப்பிடுங்க ஐயா புளி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பச்சையாக சாப்பிடுங்க. கடலில் இருக்கிறதெல்லாம் பச்சையாக சாப்பிடலாம். ஒரு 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 ட்ரை ஒன்று பண்ணுங்க.
பச்சையா சாப்பிட எங்களுக்கு பழக்கம் இல்லையே, வேணாம்.
காணுங்க அந்த ட்ரை ரச்சியை காட்டுங்க முதல். நண்டு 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 அதை நண்டை பிடிங்க.
இந்த இருக்கு
ஆ, இதான் அந்த ரச்சி. இந்த ரச்சியை எடுங்க, கலட்டுங்க.
கலட்டுவோமா?
ஆ, அதில் அந்த டஸ்ட் எல்லாம் இருக்கும், அதில் எடுங்க. எடுத்து வாய்க்கில் போட்டு அப்படியே விழுங்குங்க.
இதுதான் அந்த மட்டி.
ரைட், பிரியுங்க
உண்மைதை பிரிக்க
அந்த டஸ்ட் எல்லாம் பிரியுங்க.
இதண்டை கொண்டு போகிறோம், சமைக்கிறோம்.
ஆகாடுங்க. ஐயோ ஐயோ, ஒரு ஒரு வெடுக்கு மனம் மட்டும் அடிக்குது என்ன.
அது மஞ்சள் போட்டு கழுவினா சரி.
மஞ்சள் போட்டு கழுவி அவிய விட்டால் சரி. இந்த அதில் மீன் வந்திருக்கு போல இருக்குது, அதில் போனால் பார்க்கலாம்.
மீனும் கிடைக்கும் ஓடி பழக்கிறேன் நல்லா.
இங்கே ஃப்ளைட் போகுது பாருங்க.
எங்கள்கிட்ட போன நான் தான் கொண்டு விட்டுட்டு வந்தேன். போனேன் கேட்டவங்கள பிளேன் இல்லை பிளேன் இல்லை தாங்க தாங்கன்னு விட்டுட்டு வந்தாங்க.
இப்படி எல்லாம் யாழ்ப்பாணத்தில் சத்தம் கேட்டாலே வந்து மக்கள் பயப்படுவினோம். அந்த நினைவுகள் எல்லாமே வந்து மறக்க முடியாத நினைவுகள். இந்த
என்ன கொஞ்சம் இதில் இந்த சத்தம் கேட்க விழுந்து
சும்மா விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
எத்தனை பிளேயரை விழுத்திட்டாங்க ப்ரோ. ஹெலிகாப்டரை விழுத்துறாங்க, பிளேயரை விழுத்துறாங்க, விளையாட்டு பொருளை விழுத்துறாங்க.
அதெல்லாம் பழசு, எல்லாம் மெக்கானிக்கல் ப்ராப்ளம்.
நான் ட்ரோனே விழுத்துறது இல்லை, இவங்க விழுத்துறாங்க.
எனக்கு ஒன்று வேண்டி தாங்க, எனக்கு சத்தியமாக ஃப்ளைட் ஒன்று வேணும்னு அந்த ஆசை.
அது சரி.
அப்போ நான் இருக்கா கோலடிக்கா விஜயமல்லையாக்கு எலான் மாஸ்கோட நீங்கள் ஆச்சுங்கன்னா அவர் தருவேன்.
இல்லை எலன் மாசோட காய்ச்சி நிலவுக்கு போ நிலவுக்கு போகணும், ஒரு ஹெலி ஒன்று வேண்டணும்.
என்ன ஃப்ளைட் ஒரு டூ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் crore Everest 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 போகணும்.
ஸ்பேஸ் எக்ஸ் போய் பதிஞ்சிங்கன்னா போகலாம் நிலாவுக்கு.
ஆனா ஒரு ஒரு ஸ்டார்லிங் வேண்டக்கு வக்கீலாவே இருக்கிறான்.
ஸ்பேஸ் எக்ஸ்ல நிலாவுக்கு போக போறீங்க.
இந்த ஃபுல்லாக அந்த முப்பதினாயிரம் ப்ரோ. அதை வேண்டுவோமா இல்லையா?
ஓ
அது எங்களால் கட்டையிலமா?
முப்பதினாயிரம் இல்லை, அது ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மாதம் மாதம் பேக்கேஜ் முப்பதினாயிரம்.
ஆ மாதம் ம் ஐம்பது எம்பியில் அப்லோட் பண்ணி என்ன செய்ய போகிறீங்க? பேச இருங்க.
இல்லை எங்களுக்கு போகிற இடங்கள்ல வந்து கவரேஜ் இல்லாமல் இருக்குது, அதான் பெரிய விஷயம். பார்ப்போம்.
யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
எங்கே போகுது இது?
ட்ரிங்கோவில் சுற்றுறான், ட்ரைனிங் தான்.
அவன் சுற்றி திருப்பி வர போறானா?
இது எங்கே போகுது
அதில் not available வருது பார்த்தீங்களா?
இந்த பாரு, ஏர் பர்சன்ட் ஏர் பர்சன்ட்
அதே அந்த டெஸ்டினேஷன் இல்லை ப்ரோ, விளங்குதா?
டெஸ்டினேஷன் காட்டையில் not available.
ம்
ஆ ஏர் பர்சன்ட் அட ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு அடி உயரத்தில் போய் கொண்டிருக்கான்.
இப்போ? இப்போ
அதே இவ்வளோ தூரமா
நூற்றி ஐம்பத்தெட்டு கேட்ஸ்.
பாத்தீங்க, இப்போ போன ஃப்ளைட் எந்த தூரத்தில் பறக்குது, எவ்வளோ ஸ்பீடில் போகுது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ராக்கெட் லான்ச்சர் வச்சு அடிக்க போகிறோம், அடிக்க போகிறோம்
எல்லாரும் பார்க்கலாம்.
கிங் ஏஆர்
ஃப்ளைட் ரேடர் இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர்.
ஃப்ளைட் ரேடர் ஆப்பில்.
ஆ ஃப்ளைட் ரேடருக்கு
ம்
சரியா
பிரமோத்
ஆ
காட்டுதோ?
இது. ஆனால் இப்போ இது வவுனியாவுக்கு போக போகுதுன்னு இவர் சொன்னவர். தங்கட வீட்டை போக போகுது.
வவுனியாக்கு போகணும்.
என்னையா நீங்கள், என்னையா நீங்கள் இப்படி செய்றீங்க?
திருப்பி வருவா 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 வருவா.
திரும்பிட்டு திரும்பிட்டு வருதான் வர்றான், திருப்பிட்டான்.
ஏன்னா ரவுண்ட் அடிக்கிறானா,
ஆனா லொக்கேஷன் ஒன்று காட்டுது.
சரி இல்லை, அது அது சும்மா லொக்கேஷன் காட்டு. அந்த ஹார்பர் ஐலாண்ட், ஐலாண்ட் அது
ஆனா வந்து வந்தாரு.
டெஸ்ட் பண்ணுறாங்களே.
சோபர் ஐலாண்ட்.
மூவாது மூவாது
அந்த ஐலாண்டில் இறக்க போகிறானோ?
அங்கே போக போகிறான்.
சோபர் ஐலண்டா? இல்ல, ஓ அதுதான்.
அதான் சோபர் ஐலாண்ட் தான் அது.
அந்த நல்லா பார்த்துட்டு அந்த அந்த அந்த
எங்க மச்சான்?
அந்த அந்த தெரியுது, அந்த அந்த
பச்சை பூ.
ஒன்றும் தெரியல, கையை காட்டுறேன்.
டவர் இங்கால இருக்கிற மரத்தை பாருங்க, போகுது.
போன ஃப்ளைட் வந்து
அந்த போகுது
ஓ அந்த இறங்குற இறங்குற
இந்த இந்த ஃப்ளைட்
இறங்குது பாத்தீங்களா?
இறங்குற இறங்குற.
அந்த இறங்கிட்டப்ப அங்க வேறுங்க
இறங்குது காட்டுறேன்.
சோபர் ஐலண்ட்ல இறக்குறதுக்கு இடம் வச்சிருக்கானோ? இல்லையே
அதானே
இந்த லேண்ட் ஆயிட்டு
இல்லையே,
லேண்ட் ஆகல,
லேண்ட் ஆகிட்டு ஆயிட்டு லேண்ட் ஆகிட்டு.
அதெல்லாம் இறக்க போறாங்க. லேண்ட் ஆயிட்டு பயந்துட்டு ஆ புள்ள பயந்துட்டு அங்க இறக்க போறாங்க.
கீழால போகுது. வாங்கிட்டா ஃபுல்லா. சரி, இது கொஞ்சம் லேட்டாக காட்டுது போல.
எப்படியோ நாங்கள் வெளிக்கிட்டோம்.
எல்லாம் இருக்கு. நான் போட்ல வந்து
இந்த குடில இருந்தான் வந்து படகுல வந்து நாங்கள் அதில் ஜானவரியா
எங்க வருது?
அதில் சின்ன சின்னாக்கள் நிற்கிறேன் பாருங்க,
செல்ஃபி எடுக்கலாமா? ஜானு
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ஜானு எங்க நிக்குது?
Hello hi.
அடுத்த போட் ரைடுக்கு ரெடியா வாரீங்களா?
எங்கடா வந்துட்டேன்.
தெரியுது ஏன் முப்பத்தி நாலு வயசு ஆகி கல்யாணம் நடக்கல.
நெயில் பாலிஷ் வச்சு கலாட்டிட்டீங்க.
ஏ கல்யாணம் ஆகலட்டா?
இப்போ வந்துட்டோம். சரி போயிட்டு வந்துட்டோம் உயிரோட.
அவங்களோட மூணு பேர் தான் எங்களை welcome பண்ண வந்தது.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க மூணு பேரும்?
இங்கே இதில் இதில் இவர் தான் தாத்தா. இங்கே இவர் தான் தாத்தா, இவர் தான் தாத்தா.
இவர் பாட்டு பாட்டன் இவர்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்றைக்கு நாங்கள் இரவு வந்து இங்கே தான் தங்க போகிறோம். தங்கிட்டு நாளைக்கு தான் வெளிக்கிட போகிறோம். நாளைக்கு விடிய இந்த பண்ணையை உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறோம். வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ திருப்ப நாங்கள் நாளைக்கு விடிய திருகோணமலை நகர் உடுப்பு காய போட்டோம் தானே, அங்கே போய் எல்லாம் எடுக்கோடும் எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற விஷயங்களை வந்து கணக்கு செய்கிறதுக்கு இருக்குது. தொடர்ந்து அப்படியே பாருங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே நன்றி. நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓட்டம் வந்து ஒரே அடுத்தடுத்த அடுத்த ஓட்டங்களாக இருக்குது. வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, போடுறதுண்டு இந்த கண்ணை சுற்றி எப்படியோ கருவளையம் மாதிரியும் வந்துட்டு ஒரே ஓட்டம் இருந்துட்டு ஓடைக்கே நித்திர வருது. அப்போ இங்கே நான் உடனே நிப்பாட்டினான். இன்றைக்கு மாறுற ஓடுற ஆள் இருக்கிறபடியாக வந்து ஓடக்கூடிய மாதிரி இருந்தது.
சும்மா அன்னைக்கெல்லாம் வேன்லாம் தெரிகிறது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
டயர்ட் இல்லை, விடியெழும்பி வேனை க்ளீன் பண்ணி இனி அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் செஞ்சு இனி ஓட வலிக்கிட்டேன் டயர்டன்
ம் இல்லை, அவ வந்து பார்த்தேன் ஒரு ஒன்றரை நாளங்கள் ரெண்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன தெரியும் அந்த கஷ்டங்கள்.
சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம். என்ன, பாய்.
பாய்.